கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரர் தன்னுடைய சங்கீதம் 139வது அதிகாரத்திலே இவ்வாறாக கூறுகிறார்: கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் சரி, நான் படுத்திருந்தாலும் சரி, என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் என்று சொல்லி. தேவ பிள்ளையே, உன்னுடைய வழிகளை எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள். நம்முடைய உள்ளான நினைவுகளை, நம்முடைய நோக்கங்களை, நம்முடைய விருப்பங்களை மற்றும் நமக்கு வருகிற பயங்களையும் மற்றும் நம்முடைய வெளிப்புறமான பழக்க வழக்கங்களையும் நம்முடைய வெளிப்புறமான செய்கைகளையும் அனைத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். நாம் செய்கிற எல்லாவற்றையும் ஆரம்ப நாள் முதல் கொண்டு அந்த நாளின் முடிவு மட்டும், அல்லது நம்முடைய தொடக்கத்தின் நாள் முதற்கொண்டு நம்முடைய முடிவின் நாள் மட்டும் நாம் செய்ய போகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் செய்கிற ஒவ்வொன்றிலும் அவருடைய கரிசனையை அவர் அனுப்புகிறார், கிருபையை அனுப்புகிறார். அந்த அன்பினாலே சூழ்ந்து நம்மை வளைத்து கொண்டு நாம் தவறான பாதையிலே கடந்து சென்றால் கூட அவருடைய அன்பினாலே கண்டித்து அவர் நம்மை பாதுகாக்கிறார், நம்மை அரவணைத்துக் கொள்கிறார். சத்ருவினிடம் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, நாம் தலைகுனிந்து வாழ்ந்து விடாதபடிக்கு எல்லாவற்றிலும் அவர் கரிசனையுடையவராய் இருக்கிறார். ஆகவே தானே சொல்லுகிறார் சங்கீதக்காரர், என்னுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் உண்டாவதற்கு முன்பதாகவே அது என்னவென்று நீர் அறிந்திருக்கிறீரே என்று சொல்லி. தெய்வ ஜனங்களே, உன்னுடைய நாவிலிருந்து வார்த்தைகள் வருவதற்கு முன்பதாக நீ என்ன பேசுகிறாய் என்பதை தேவன் அறிவார். நீ எதற்காக என் சமூகத்தில் அறிந்திருக்கிறாய் என்பது கூட தேவன் அறிவார். ஆனாலும் பிரியமானவர்களே, மனம் கலங்காதே. ஏன் எனக்கு போராட்டம், ஏன் எனக்கு வியாதி என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். ஏற்ற நேரம் உண்டு. உன் வாயிலிருந்து வார்த்தைகள் வந்துவிட்டதல்லவா? தேவன் அதை அறிந்திருக்கிறார் அல்லவா? ஏற்ற நேரத்தில் கர்த்தருடைய விடுதலையின் கரம் உனக்கு இறங்கும். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் எப்படி மூலைக்கு தலைக்கல்லாய் மாறினதோ, அதே போல எந்தெந்த இடத்திலே நீ தள்ளப்பட்டிருக்கிறாயோ கர்த்தர் அந்த இடத்திலே எல்லாம் உன்னை மூலைக்கு தலைக்கல்லாக மாற்றுவார். அது ஆச்சரியமாய் இருக்கும், எல்லாருக்கும் அதிசயமாய் காணப்படும். எப்படிப்பட்டு விழுந்து கிடந்த இவன் இன்னைக்கு எழுந்து நிற்கிறானே என்று சொல்லி. ஆம், அவருடைய கிருபை. நீ உட்காருதலையும் அறிந்திருக்கிறார், நீ எழுந்திருப்பதையும் அறிந்திருக்கிறார். உன்னை விழத்தண்ணினவர்கள் மத்தியிலே கர்த்தர் உயர்த்துவார். பயப்படாதே. God bless you.